ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் போத்தனூர் செட்டிப்பாளையம்க்கு நியர்பையில் இந்த ஃபார்ம் லேண்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு பிளாட்டு பார்த்தோம்னா பன்னெண்டரை சென்ட் அளவுக்கு பிரிச்சிருக்காங்க. நார்த் அண்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தோம்னா தென்னை மரங்கள், தேக்கு மரங்கள், பழ வகை மரங்கள் வந்துட்டு நட்டு தந்துடுவாங்க. த்ரீ இயர்ஸ்க்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. முப்பது அடி அண்ட் முப்பத்தி மூணு அடிக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் ஒரு ஒரு பிளாட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. இபி ஃபெசிலிட்டி இருக்குது. மனையை பார்வையிடுறதுக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு பெர்சன்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. மினிமம் பிளாட் வந்துட்டு உங்களுக்கு பன்னெண்டரை சென்ட்லேருந்தும் மேக்ஸிமம் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த லேஅவுட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.